Episode 41. வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. டேய், எதுக்குடா என்னை ஃபோன் பண்ணி வர சொன்ன, என்னாச்சு, யாருக்கு என்ன அப்படின்னு நான் பதட்டமாக கேட்டேன். மச்சான் ஸ்வீட் எடு கொண்டாடு, ஏண்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற, பரப்பரத்து போயிருக்கியே, எல்லாம் சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒருத்தன் வர நான் அவனை பார்த்து முறைச்சேன். டேய் முறைக்காதடா, ஸ்வீட் எடுடா அப்படின்னு சொல்லவும் நான் அவனை முறைச்சிக்கிட்டே ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ சொல்லு என்னடா விஷயம் அப்படின்னு கேட்க, பாருடா பச்சை பிள்ளைக்கு எதுவுமே தெரியல, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறான் பாரு அப்படின்னு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. கெவின் என்னை பாவமாக பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தான். அப்போது சரி சரி பாவம் பாவனுக்கு சஸ்பென்ஸ் எல்லாம் ஆகாது, சரி நானே சொல்கிறேன் அப்படின்னு விஷ்ணு சொல்ல, இல்லை இல்லை நான் தான் சொல்லுவேன்னு கணேஷ் சொன்னான். அட இல்லை இல்லை நான் தான் சொல்லுவேன்னு பாரதி சொல்ல, டேய் யாராவது ஒருத்தர் சொல்லி தொலைங்களேன்டா, என்னதாண்டா பிரச்சனை அப்படின்னு நான் கேட்டேன். உடனே இதோடா ஆர்வத்தை பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ ஆர்வமாக இருக்கே கிருஷ்ணா, கிருஷ்ணாவா கொக்கா எப்படியெல்லாம் நடிச்சிருக்கான் பாரு, சைலண்ட் டைப்பு சைலண்ட் டைப்புன்னு எல்லாத்தையும் முடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னான். டேய் என்னை கலாய்ச்சதெல்லாம் போதும், முதல்ல என்ன நடந்துன்னு விஷயத்த சொல்லி தொலைங்கடா அப்படின்னு நான் கேட்டேன். மச்சான் உனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிட்டுடா அப்படின்னு சொன்னான். எது ப்ரொமோஷனா? டேய் நான் பார்க்குற வேலை யூடியூப்டா, அதில் எதுடா ப்ரொமோஷன் அப்படின்னு நான் கேட்டேன். டேய் யூடியூப்ல எல்லாம் இல்லைடா, இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கியேடா, இங்கே பார் யூடியூப்பில் ப்ரொமோஷன் கிடைக்கல, ஆனால் உன் லைஃப்பில் ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னான். இவனுங்க எப்படியும் சொல்ல மாட்டானுங்க அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே நான் கெவினை பார்த்தேன். அவன் ரொம்ப அமைதியாக பால்கனியில் நின்றுட்டு தனியாக வெளியில் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏதோ ஒன்று ரொம்ப ஏக்கமாகவும் கோபத்தோடையும் பார்த்துட்டு இருந்தான். கெவின் எப்போவுமே சிரிச்ச முகத்தில் இருப்பான். ஆனால் இன்னைக்கு அவன் முகத்தில் தெரிந்த அந்த சோகத்தையும் ஏக்கத்தையும் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனால் அவன்கிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. சண்டை போட்டுட்டு எப்படி பேசுறது அப்படின்னு யோசித்தேன். இங்கே எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது அவன் மட்டும் ரொம்ப தனியாக சோகமாக ஏதோ ஒன்று ஏக்கமாக பார்த்துட்டு இருந்தான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அவன்கிட்ட போய் பேசுகிற அளவுக்கெல்லாம் எனக்கு இது இல்லை. ஆனாலும் நான் யோசித்த ஒரே விஷயம், நான் தான் அவன் மேலே கோபமாக இருக்கேன், ஆனால் அவன் ஏன் மற்றவங்க கிட்ட கூட பேச மாட்றான் அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ பாரதி, டேய் மூஞ்ச ஏண்டா இப்படி வச்சிருக்க, உனக்கு நான் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி தந்திருக்கேன், நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் தெரியுமா அப்படின்னு கேட்டான். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லி தொலைங்க, எனக்கு எதுவுமே புரியல, இப்படியே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா எனக்கு என்னடா புரியும் அப்படின்னு நான் கேட்டேன்.
அப்போ நான் அவனை பார்த்து, ஆமாம் அவன் ஏன் தனியாக நிற்கிறான் அப்படின்னு கேட்க, இதோடா புதுசாக அக்கறையெல்லாம் படுறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. டேய் கிண்டல் பண்ணாதீங்கடா, நான் இது வரைக்கும் கெவின் முகத்தில் இப்படி ஒரு வாட்டத்தை பார்த்தது இல்லையே. நான் பேசலைனாலும் உங்கள் கூட ஜாலியாக தானே இருப்பான், என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். இன்னைக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டதுலேருந்து அவன் அப்படி தாண்டா இருக்கான். நாங்களும் போய் பேசினோம். ஆனால் அவன் யாரையுமே கண்டுக்க மாட்றான், பேச மாட்றான். தனியாகவே உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிறான், அழுகுறான். சரி தூங்கட்டும்னா தூங்கவும் மாட்றான், என்னன்னே தெரியல அப்படின்னு கணேஷ் ரொம்ப சோகமாக சொல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் இல்லை அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைடா, இதுக்கு காரணம் அவனோட ஸ்ட்ரெஸ், அவனோட ஃபேமிலியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருந்தது. ஃபீல் பண்ணாத மச்சான், எல்லாம் சரியாயிடும், நீ போய் பேசு அப்படின்னு அவன் சொன்னான். நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சரி எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடவும் எல்லாருமே சாப்பிட ஓடிட்டாங்க. அப்போ அக்காவை நான் வம்பிழுக்க ஆரம்பித்தேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அப்போது அம்மா அக்கா வைக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் நான் பிடுங்கி சாப்பிட எல்லாருமே சிரித்தாங்க. இப்படியே பேசி சிரித்து விளையாடிக்கிட்டு இருந்தோம். பாப்பா பிளேட்டில் இருந்த எதையுமே கை வைக்காமல் எல்லாரையும் சுற்றி ஒரு வாய் வாங்கினதுக்கு அப்புறமா எதுவுமே நடக்காத மாதிரி வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தா. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் மறுபடியும் சூனியக்காரங்களை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இன்டர்நெட்டில் இருந்து புக்ஸ் எல்லாம் நிறைய ரெஃபர் பண்ணேன். ஆனால் நான் எங்கே தேடியும் அவங்க வீக்னஸ் எதுன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. நான் ரொம்பவே தேடிக்கிட்டே இருந்தேன். என்ன இது, அவங்களோட வீக்னஸ் பற்றி எங்கேயுமே போடலையே, ஒருவேளை அவங்களோட வீக்னஸ் எதுவும் இருக்காதோ, அது எப்படி இல்லாமல் இருக்கும்? இந்த உலகத்தில் ஸ்ட்ராங் ஒருத்தருக்கு எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கோ அதே அளவுக்கு வீக்னஸும் இருக்கும், அது எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். சரி அவங்கள பின்தொடர வேண்டியதான். அதுக்கப்புறமா அவங்களோட வீக்னஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அவங்கள வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு தெரிஞ்சு என்னோடய டெய்லி ரொட்டீனாக அதுவும் மாறிச்சு. ஆனால் என்னால் கரெக்டாக அவங்களோட வீக்னஸை கண்டுபிடிக்க முடியலை. என்ன மச்சான், எங்கேயாவது விழுந்துட்டியா? தலையில் ஏதாவது அடிபட்டுச்சா? சொல்லு மச்சான், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டாக்டர் இருக்காரு, நம்ம அவர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு பாரதி சொன்னான். டேய் என்னடா உளறிட்டு இருக்க, என்னை பார்த்தா பேஷண்ட் மாதிரியா இருக்குது, நான் நல்லா தானேடா இருக்குது, பின்ன எதுக்குடா டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை மச்சான், வர வர நீ சூனியக்காரிங்க சூனியக்காரிங்கன்னு தேடிக்கிட்டே இருக்க, உன் டேபிள் ஃபுல்லாக பாரு, சூனியக்கார புக்ஸு, சூனியக்காரிகள் எங்கே இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, நகம் இப்படி இருக்கும், தோற்றம் இப்படி இருக்கும், என்ன சாப்பிடுவாங்க, எப்படி தூங்குவாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸும் புக்காக விரித்து போட்டிருக்கியே. அதான் ஒருவேளை உன் தலையில் அடிபட்டு ஏதாவது மண்டை குழம்பி போயிடுச்சோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு பாரதி சோகமாக சொன்னான். டேய், நான் என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத நீ நம்புறல்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா மூடிக்கிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவன் ஒரு டைப்பாக பார்த்தான். தொடரும்.